நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலை காஞ்சியுடன் ஏலாதி என்பவே கைநிலையாம் கீழ்கணக்கு என்று ஒரு தனிப்பாடல் வெண்பா நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அற இலக்கியங்கள் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் உணர்த்தக்கூடிய பதினெட்டு நூல்கள் என்ன என்று பார்த்தால், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை நாற்பது, நானாற்பது என்றால் இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, கார்வரன் கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணை மாலை ஐம்பது, திணை மாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இந்த பதினெட்டாவது நூல்தான் சில பேர் கைநிலை என்று சொல்லுகிறார்கள், சில பேர் இந்நிலை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கைநிலை என்பதுதான் பெரும்பாலான தமிழ் சான்றோர்கள் ஏற்றிருக்கிற வரலாற்று பேருண்மையாக நாம் பார்க்கிறோம். பாடபேதமாக அது கைநிலையா இந்நிலையா என்று இன்னும் ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள் அதற்குள் பாடபேதத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களிலே பதினோரு நூல்கள் நீதி நூல்கள், ஆறு நூல்கள் அகநூல்கள், ஒரு நூல் போரை பற்றி பேசுகிற நூலாக பார்க்கிறோம், களவழி.